கந்தர் அனுபூதி. இதில் வந்து அஞ்சாவது நாலாவது பாடல் துறவு பெற. வாழ்க்கையில் நிறையா பேர் வந்து பக்தியோடு இறைவனை வணங்கி இறைவனை தியானம் பண்ணிக்கிட்டு அதே சிந்தனையில் இருக்கணும்னு சில பேர் விரும்புவார்கள். அவர்கள் அவர்கள் விருப்பத்துக்கு தக்கபடி துறவு பெறுவதற்கான வழிமுறைகள். இதை தினமும் வந்து படிச்சுட்டு வந்தீங்கன்னா 1008 1008 ஊர். இதில் பால் பழம், பலாஸ்கலை, சர்க்கரை பொங்கல், பரமான்னம். இதில் வந்து செவ்வாய்க்கிழமையில் முருகருக்கு உச நாளில் ஒரே நாளில் 1008 ஊர் ஜெயிச்சிடணும். முருகர் படம் வச்சு அவங்களுக்கு தேவையான வெத்தலை பாக்கு பழமெல்லாம் வச்சு சொல்லிக்கிட்டு வந்தீங்கன்னா சித்தி பெறும். துற பெறுபவர்கள் விரும்பினா செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.